Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆறு மாத குழந்தைக்கான ஒரு சூப்பரான லஞ்ச் தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த குழந்தைங்களுக்கு லஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மஞ்சள் பூசணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குழந்தைங்க எந்த அளவுக்கு சாப்பிடுமோ அந்த அளவுக்கு அளவாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருப்பேன். அது கூடயே ஒரு பத்து பொன்னாங்கண்ணி கீரை இலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எந்த கீரை நம்ம இருக்கோ அந்த மாதிரி ஒரு பத்து இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய கீரை சேர்க்க வேண்டாம், ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுக்கு சேராது. பத்து கீரை மட்டும் இப்படி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதே பத்து மாதம் குழந்தைக்குன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கூட கீரை சேர்த்துக்கலாம். ஆறு மாதம் ஏழு மாதன்ற குழந்தைக்கு வந்து இந்த அளவே கீரை கொடுங்க, இல்லைன்னா வயிற்றுக்கு வந்து சேராமல் போயிடும். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கொஞ்சம் காய் மட்டும் முங்குற அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கேஸ்லாம் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நல்லா ஆற விட்டு மிக்சரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் கீரை சேர்த்துருக்கோம், அதனால நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கீரை சேர்க்காம நம்ம வெறும் இந்த மாதிரி பூசணிக்காயும் பருப்பையும் சேர்த்து வச்சுருந்தா நல்லா கடைஞ்சிட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ கீரை சேர்த்துருக்கனால நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ பூசணிக்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே நம்ம பத்து மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இது கூடயே ஒரு ஸ்பூன் அரிசியை சேர்த்து வேக வச்சு நல்லா சாதமாக அடித்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கீரை எதுவுமே இல்லைன்னா பாசி பருப்பும் கூடவே இந்த மாதிரி பூசணிக்காய் வேக வச்சு இதை மட்டும் அரைச்சி கொடுத்துக்கோங்க. நம்ம எந்த கீரை வச்சுருந்தாலும் ஒரு பத்து இலை மட்டும் சேர்த்துக்கோங்க, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான குழந்தைங்களுக்கான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.